கார்த்திகை தீப திருநாள் அன்று திருப்பரங்குன்றம் மலை மீது அமைந்திருக்கும் தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கியிருந்தது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் முருக பக்தர்கள் அனைவரும் கார்த்திகை தீப திருநாள் அன்று தீபம் ஏற்றலாம் என்று சென்றிருந்தார்கள். ஆனால் திமுக அரசின் காவல்துறையோ அவர்களை தடுத்து வலுக்கட்டாயமாக கைது செய்தது. பக்தர்களுக்கு துணையாக இருந்து தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டிய அறநிலையத்துறையோ இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருந்தது. இதன் ஒருபடி மேலாக நமது தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்களோ தீபத்தூணு அல்ல, இது ஒரு சர்வேக்கல் என்று இந்துக்கள் மனதை புண்படுத்தும் வகையில் மிக ஏளனமாக பேசியிருந்தார்கள். இதன் தொடர்ச்சியாக கடந்த 6ஆம் தேதி வழங்கப்பட்டிருந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பில் இது தீபத்தூண் தான், இதில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று மதுரை உயர்நீதிமன்றம் மீண்டும் அந்த தனது தீர்ப்பை உறுதிப்படுத்தியிருந்தது. இந்த தீர்ப்பை கேட்டதும் பொறுக்க முடியாத திமுக அரசின் அமைச்சர் ரகுபதி அவர்கள் தீபத்தூணில் தீபம் எரிவதையும் சுடுகாட்டில் பிணம் எரிவதையும் ஒப்பிட்டு மிக கேவலமாக பேசியிருக்கிறார். இது உலகமெல்லாம் இருக்கும் முருக பக்தர்களின் மனதை பெருமளவு புண்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து முருக பக்தர்களையும் இந்துக்களையும் மிக கேவலமாக பேசிக் கொண்டிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற அரசை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.